அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, இனிதான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, இனிமேல் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது, சூரியன் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருந்து மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் மிக அற்புதமான மாற்றங்களை சூரியன் எழுதிய தலைவிதியாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜனவரி அடுத்த வருடம் 14ஆம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல நல்ல மாறுதல்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து சூரியன் எழுதிய தலைவிதி இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது இனிமேல் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே நவ கிரகங்களிலே முதன்மை கிரகம் என்று அழைக்கக்கூடியவர்தான் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமும் ஆக இருக்கக்கூடிய சூரியன். அவர் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மற்றவர்களை விட தனித்திறமையை மேம்படுத்துவதோடு தலைமை பண்பை பெற்று மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறன் மேம்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக சூரியன் தான். அவர் சாதகமாக இருந்தால்தான் சிறு நிர்வாக பொறுப்போ அல்லது மிகப்பெரிய அளவிலான பொறுப்புகளோ உங்களை தேடி வர வேண்டும் என்றால் உறுதியாகவே சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சூரியன் பொதுவாகவே ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும் போதும் புதன் வீட்டில் வலம் வரும் போதும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. சனி, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே சனியின் ஆட்சி வீட்டில் குருவின் ஆட்சி சஞ்சார நிலை முடிந்ததற்கு பிறகு நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறு செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை முற்றிலுமாக விலக்கி பரிபூரணமான சுகம் கிடைப்பதற்கான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணி எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் சிரமம் சிக்கல் இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே நினைப்பதை விட இந்த தருணத்தில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை சூரியனின் மீது பதிகிறது. சூரியனின் மீது மட்டுமல்ல, அங்கு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், மங்களகாரகரான செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் குருவின் ஆட்சி வீட்டை வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் குருவின் சுப பார்வையும் அங்கு கிடைப்பது தன்னிகரற்ற வகையில் இனி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகுவதால் இனிமேல்தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக முதன்மை கிரகமான முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய காரிய தடை ஏற்பட்டாலும் பணவரவில் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் உருவாக்கினாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே முதன்மை கிரகமான சூரியன் எழுதிய தலைவிதி பணவரவு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பணப்புழக்கத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் இனி பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான சூரியன் புதனுக்கு நட்பு கிரகமாக சூரியன் பார்க்கப்படுகிறார். எனவேதான் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பதாக சுகஸ்தானத்தில் வலுவாக செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து வலுப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான புதனும் மிக விரைவில் இணைய போகிறாருங்க. எனவே பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் கைகூடுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். அதைவிட இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக பல இனிமையான வாய்ப்புகளை தடையில்லாமல் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. அமைதியாக இருந்தபடியே அரியணையில் அமரக்கூடிய வகையில் பல காரியங்களை அற்புதமாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான யுத்திகள் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறது. தொல்லை தந்து வந்த பல இடைஞ்சல்களும் இடையூறுகளும் இந்த தருணத்தில் உஷ்ண கிரகமான சூரியனின் அமைப்பால் கட்டுப்படுத்துவதால் நிச்சயமாக பல சுபகாரியங்கள் விரைவில் கைகூடுவதோடு தொழில் ரீதியான அபரிவிதமான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சூரியன் என பல கிரகநிலைகள் இணைந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதோடு அங்கு மிக வலுவாக குருவும் பலம் பெறுகிறார். எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பொருளாதார ரீதியான நெருக்கடிகளில் நல்ல ஒரு மாறுதல் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது நீங்களே வியக்கத்தக்க வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு மட்டுமல்லாது தேவையற்ற வீண் விரயங்களை சௌகரியங்களை மேம்படுத்தக்கூடிய வகையில் திருப்திகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்களே வியக்கத்தக்க கூடிய வகையில் பல மாறுதல்களை இந்த தருணத்தில் சந்திக்கும் தருணமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை பெற்று தருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் சூரியனின் நாளாக கருதக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் என அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கும். வரவிடாமல் கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.